பொன்முடிக்கு எதிராக ஒரு பொதுநல வழக்கு இதில் உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. யாரோ ஒரு புண்ணியம் போட்டார். இது யார் போடணும்? பாஜக போடணும். சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் பற்றி கேவலமாக பேசினார். அன்னைக்கு சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசினார். நூற்றுக்கணக்கான வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் போடப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு பாஜகவிலிருந்து ஒரு வழக்கு கூட போடல. சாதனம் சாதனை கேட்டிங்கன்னா சைவம் வைஷ்ணவம் இதுக்கெல்லாம் நாங்கள் தான் இவங்க ஆபத் பாண்டவர்கள், அனாதை ரட்சகர்கள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஓட்ட வாங்குறது பாஜக. ஆனால் அன்னைக்கு சனாதனத்துக்கு ஒரு வழக்கு கூட தமிழ்நாடு பாஜகவிலேருந்து போடலையே. இன்றைக்கி பொன்முடி பொன்முடி பொன்முடிக்கு ஒரு வழக்காச்சும் போட்டிங்களா தமிழ்நாடு பாஜகவிலேருந்து? மற்ற ஊர்களில் போடுறான். ஆக மதத்தை காத்தி தமிழ்நாடு பாஜக ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. மற்றவன்லாம் போடுறான். அந்த வக்ஃபு எடுக்கணுன்னா க க stalin ஓடுறாரு பாருங்க, ஊரை ஏமாத்துற வேலை. stalin போகிறாரு வக்ஃபோடு, உதய விஜய் போகிறாரு. நீங்கள் இந்து மதத்தை சொல்லி இந்து கடவுளை சொல்லி ஓட்டு கேட்குறவங்க ஒரு கேஸ் போட்டிருக்கீங்களா இதுவரை? இந்த சனாதனத்துக்கு எதிர்ப்பாக பேசுனதுக்கோ இல்லை இன்றைக்கி பொன்முடிக்கு எதிராகவோ. ஆனால் ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டிருக்கார். போட்ட உடனே நீதிமன்றம் எடுத்தாங்க, உயர் நீதிமன்றம். என்னையா நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். டிஜிபிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, வழக்கு பதிவு செய்தாயா? அது எப்படி பதிவு செய்வான்? இவன் தான் கூலிப்படை ஆகிட்டானே stalin உக்கு. stalin இன் கூலிப்படை தானே தமிழ்நாடு போலீஸ்னு ஆயிடுச்சு. மனசாட்சி இருந்திருந்தா நீங்கள் எத்தனை பேர் மேலே வழக்கு போட்டீங்க? இந்த வீடியோவில் பேசுனாங்க, யூடியூப்பில் பேசுனாங்கன்னு எத்தனை அப்பாவிங்களை போட்டு அத்தனை ஜெயிலில் அடைச்சிங்களே. ஒரு மதத்தை பற்றி பேசியிருக்கிறாரு ஒரு கோமாளி. என்னது எந்திரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறது பொம்பளைங்களோட போய்கிட்டு அப்படியே உக்காந்துக்கிட்டே இது இது மியூசிக் வந்ததுன்னா கையை கையை ஆட்டி டான்ஸ் ஆடுறது. கோமாளியை விட மோசமான ஆள் பொன்முடி. இவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தார். அவர் இன்றைக்கி சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் ஒரு விலைமாதுவோடு ஒப்பிட்டு பேசுனான்னா ஒருத்தனை ஒரு ஒரு போலி காவல்துறை அதிகாரிகள் இருந்தால் முன் வந்து எடுக்கணும்ல. நீதிபதி என்ன சொல்கிறாரு? இதுக்கு புகாரே தேவையில்லையா, வீடியோவே ஆதாரம் இருக்கியான்னாரு. வழக்கு போடுன்னாரு. போட்டையான்னு கேட்டிருக்காரு. stalin கிட்ட கேட்டு சொல்கிறேன்பாங்க. டிஜிபியாக இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் அவங்க சொல்கிற பதில் ஐயா கேட்டு சொல்கிறேன், அதனால் சொல்லுங்கன்னு இருக்காங்க. என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா அந்த சாரியை மூடி மறைத்தவர்களாயிற்று stalin பேச்சை கேட்டு நீங்கள் என்ன வேலைனாலும் பண்ணுவீங்க. அந்த சாரி யாருன்னு கேட்டால் ஆயிரம் சவரனை ஞானசேகரன் திருடி இருக்கான், வித்துருக்கான்னு ஊரை ஏமாத்தின கூட்டமாச்சே நீங்கள்.
அதனால் கேட்டிருக்காங்க ஹைகோர்ட்டு வழக்கு போட்டையான்னு. வழக்கு போட்டால் என்ன பண்ணுவாங்க? ஒரு எஃப்ஐஆர் தான் போட்டோம்பாங்க, கைது பண்ண மாட்டாங்க. கை கூலிகளாகிவிட்டார்களே, ஆளுங்கட்சியின் கை கூலிகளாகிவிட்டார்களே, கேவலமான விஷயம். கேட்டிருக்காங்க உயர் நீதிமன்றம் வழக்கு போட்டாயான்னு. அதனால் நான் சொல்கிறேன், காவல்துறை ப பதிய போகிற வழக்கை நம்பாதீங்க. அவனே வந்துக்கிட்டு சாட்சிகளை கலைப்பான், ஆளுங்கட்சிக்கு சாதகமாக வழக்கை திசை திருப்புவான். அத்தனை பேரும் பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடுங்க, தனி புகாராக போடுங்க. பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு போட்டால் தான் அது இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, அரசியல்வாதி போட்ட உடனே வக்ஃப் போர்டில் உடனே கேஸை எடுக்கிறான். அது மாதிரி நீங்கள் ஒரு அரசியல் கட்சி சார்பில் போடுங்க, நிறையா ஒரு பொன்முடி மேலே போடுங்க. அவன் நடவடிக்கை எடுக்கிறானோ இல்லையோ போட்டு கேஸை போட்டு நடத்தி கூண்டில் ஏற்றுங்க, சந்தி சிரிக்க வையுங்கள். இவர்களெல்லாம் நாட்டில் மந்திரியாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள், இவங்களை ஜெயிலுக்கு தள்ளுங்க. எத்தனை கேஸுக்கு ஸ்டே வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். அதனால் ஒரு பொன்முடி மீது போடப்பட்ட பொதுநல வழக்கில் நல்ல முடிவு கிடைக்கும், ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பு. அது நிச்சயம் நடக்கும் என்று நம்புவோம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி.